அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அவுள் வச்சு ஒரு லெமன் ரைஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். முக்கியமாக சுகர் பேஷண்ட் கூட ரொம்ப நல்லா சாப்பிட்லாம், வயிறு நிறையா சாப்பிட்லாம். வாங்க, இதில் அரிசி இல்லை, வெறும் இந்த அவுள் தான். அவுள் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 200 கிராம் அவுள் எடுத்திருக்கேன். அது தூசியெல்லாம் போயிட்டு நல்லா கழுவி ஒரு 5 நிமிஷம் அதை ஊற வச்சு நல்லா புழிஞ்சு இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் போட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை ஆவி பிடிச்சிக்கலாம். ஆவி பிடிச்சி ஆற வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டிருக்கும். மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம், 1/4 டீஸ்பூன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சப்பொடி பெருங்காயம் வாசனைலாம் நல்லா மறையட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த எலுமிச்சம்பழம் சாறு, 2 எலுமிச்சம்பழம் சாறு எடுத்துருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். அதோட கொஞ்சமாக தண்ணியும் கலந்துருக்கேன், அதை நல்லா ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு இன்ச்சு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை. நல்ல வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம போட்டதோட கொஞ்சம் இது கெட்டியாக வந்துருக்கு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறோம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது நல்லா ஆவியில் வெந்திருக்கு. இது அப்படியே கொஞ்சமாக ஆற வச்சு அப்படியே உதிர்த்து உதிர்த்து போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். இதோட கொஞ்சம் ஏதாவது ஒரு பொரியல் வச்சு கூட கொடுத்து அனுப்பலாம். உருளைக்கிழங்கு இந்த காய் ஏதாவது போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். நான் பாதி போட்டிருக்கேன். இது கலந்ததுக்கப்புறம் மீதி பாதி போட்டுக்கலாம்.
இப்போ இருக்கிற மிச்சத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட்டும் பார்த்துக்கலாம். உப்பு இருக்கா, கம்மியாக இருக்கா, நிறைய இருக்கான்னு. அதுக்காக நான் முதலே கொஞ்சம் உப்பு கம்மியாகவே போட்டுக்கணும். எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. உங்களுக்கு புளிப்பு பத்தலைன்னா நீங்கள் இப்போ கூட ஒன்று கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், ஒரு அருமையான அவல் லெமன் ரைஸ் ரெடி.